பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா பில் குர்ஆனில் கரீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வரஃபஅனா லக திக்ரக். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபார்கள் நல்லோர்கள் இன்னும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வரலாறு வியக்கும் வள்ளல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, வரலாறு என்பது ஒரு கண்ணாடியை போலதான். இப்பொழுதுள்ள மனிதர்கள் தங்களின் முன்னோர்களின் வாழ்வியலை அக்கண்ணாடியின் வழியே காணலாம் என கூறியுள்ளார்கள். அப்படி பார்க்கும்போது எத்தனையோ தலைவர்கள், அரசர்கள், மாமன்னர்கள் இவர்களின் வாழ்க்கை நடைமுறைகள் எல்லாம் காலத்தின் நீரோடையால் அடித்துச் செல்லப்பட மீதம் சில துண்டுகள் மாத்திரமே வரலாற்றில் காணப்படுகிறது. சீரா என்னும் அரபு வார்த்தைக்கு தமிழில் வரலாறு என்று பொருள் கூறப்படுகிறது. உலகங்களில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் சீரா என்றாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு தான் என்று பொருள் கூறுகிறார்கள். வரலாறு என்றாலே அது நபியுடைய வரலாறு தான் என்று விளங்குகிறார்கள். காரணம் என்னவென்றால், மாநபியின் வரலாறு முழுமை பெற்றதோடு வேற எவருடைய வரலாறு முழுமை பெற்றதில்லை. மாநபியின் வாழ்க்கையில் வரலாறு எந்த அளவு எழுதப்பட்டிருக்கிறது என்றால், மாநபியின் தலையிலும் தாடியிலும் எத்தனை முடிகள் நரைத்திருந்தன என்னும் அன்னாரின் காலணியில் எத்தனை வாறுகள் இருந்தன, இன்னும் மாநபியின் நடை, உடை, பாவனைகள் அனைத்தும் பெரிதோ சிறிதோ அனைத்தையும் துல்லியமாக கவனமாக பதிவு செய்துள்ளார்கள். இதற்கெல்லாம் ஆணி பதிவு செய்துள்ளார்கள். வரலாற்றும் வரலாற்று ஆசிரியர்களும் கூட மாநபியின் வரலாற்றை கண்டு வியந்து புகழ்ந்து உள்ளார்கள்.
கண்டு வியந்து புகழ்ந்து உள்ளார்கள். கார்லைல் மற்றும் த 100 என்ற புத்தகத்தை எழுதிய மைக்கேல் ஹார்ட் உட்பட அல்லாஹ்வே தான் திருமறையில் கூறுகிறான், வரஃபஅனா லக திக்ரக், அதாவது நபியே உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம். இறைவனின் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாதே. உண்மைதான் நபியே, உங்களுடைய புகழை அவன் வானம் வரை உயர்த்தி விட்டான். இதுவரை பல்வேறு மொழிகளில் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் மாநபியின் வரலாற்றை குறித்து ஆய்வுகள் வெளிவந்திருந்ததாக கூறுகின்றன. இவ்வுலகில் பிறந்த எந்த மனிதனுக்கும் இவ்வளவு வரலாறு எழுதுவதும் இல்லை, எழுதப்பட போவதும் இல்லை. இஸ்லாமிய அறிஞர்கள் மட்டுமல்லாமல் மற்ற அறிஞர்களும் கூட மாநபியின் வரலாற்றை Thomas Carnell, William New, Martin Lings, இன்னும் மைக்கேல் ஹார்ட் உட்பட பெரும் பெரும் அறிஞர்கள் கூட மாநபியின் வரலாற்றை குறித்து எழுதியுள்ளார்கள். இதற்கெல்லாம் ஆணிவேராக இருப்பது மாநபியின் ஒற்றை சொல்தான், பல்லி ஊ அன்னி வலவ் ஆயத். அந்த சொல் பல்லி ஊ அன்னி வலவ் ஆயத் என்பதுதான். என்னை பற்றி சிறு செய்தியாக இருந்தாலும் பிறருக்கும் எடுத்து கூறுங்கள் என கூறியுள்ளார்கள். எனவேதான் மாநபியை பற்றி காலம் காலமாக பேசுவதும் எழுதுவதும் தொன்று தொட்டு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நாமும் மாநபியை பற்றி படித்து அதன்படி நடந்து பிறரையும் அவ்வழியில் நடத்துவதற்கு நாம் மீது தார்மீக கடமையாகும். இதற்கு வல்லோன் அல்லாஹ் கிருபை செய்வானாக என கூறி இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.